மெயின் என்னென்னா 24 மணத்தியாலமும் நீங்கள் இங்கே சாமான் வாங்கலாம். நல்ல மோதகம் இருக்கும். மலரில் மோதகம் சரியான சுவையாக இருக்கும். சிங்கம் தான் எங்கட கொத்துரொட்டி மாஸ்டர். அதாவது நீங்கள் லைஃபாக இங்கே வந்து கொத்துரொட்டி கட்டிங்கண்டா சிங்கம் பங்கண்டு கொத்துரொட்டி இந்த ரூமுக்குள்ள அடிச்சு தரும், கட அடிச்சு தரும் ஆளுக்கு. நான் தான் Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இன்றைக்கு எடுக்க போகிற வீடியோ மலர் எக்ஸ்பிரஸ், மலர் உணவகம் ஓப்பன் 24 மணத்தியாலம், 24 மணத்தியாலம் இந்த கடை திறந்திருக்கும். அதாவது சேவையை எங்களோட தமிழர்களுக்கு தந்துட்டு இருக்குது. பிஸ்னஸுக்கு அப்பால சேவை தான். ஏன் நான் சொல்கிறேன்னு சொன்னால், நடிச்சாமத்தில் இரவு சாமத்தில் பசிச்சா கூட அப்படியே ஆறு எடுத்து கொண்டு இடத்துல வந்து சாப்பிட்டு போகிற ஆட்கள் தான். அதில் நானும் ஒரு ஆள். அப்படி இருக்கும். வாங்க, இதில் என்னென்ன இருக்குது? இதில் மெயின் என்னென்னா 24 மணத்தியாலமும் நீங்கள் இங்கே சாமான் வாங்கலாம். இங்கே பாருங்கள், இந்த போண்டா இருக்குது, வாய்ப்பன் இருக்குது, சுசியம் இருக்குது, வெஜிடபிள் பன் இருக்குது, அதே மாதிரி பட்டிஸ் இருக்குது, வெஜிடபிள் சமோசா இருக்குது, நல்ல மோதகம் இருக்குது. மலரில் மோதகம் சரியான சுவையாக இருக்கும். அதே மாதிரி அப்பம் இருக்குது, மரக்கறி ரொட்டு இருக்குது, குழல் புட்டு இருக்குது, வடை இருக்குது, வடை ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. பாருங்க, பருப்பு வடை, கீரை வடை, வடை ஐட்டம் எல்லாமே இருக்குது. இங்கால இந்த இதுக்குள்ள வந்து ஃபுல்லாக மச்ச ஐட்டம், மட்டன் சமோசா இருக்குது, சிக்கன் சமோசா இருக்குது, ஃபிஷ் பட்டிஸ் இருக்குது, ஃபிஷ் அண்ட் சிக்கன் அண்ட் எக்கா? இது சிக்கன் எக் இல்லை, fish and, sorry, fish and egg.
Chicken egg. நான் தானே இங்கே இருந்தேன்.
ஷூரா? ஓகே, சிக்கன் அண்ட் எக் இருக்குது. அதே மாதிரி ஃபிஷ் அண்ட் எக் இருக்குது. இந்த சட்டிக்குள்ள மட்டன் அண்ட் எக் இல்லையா? மட்டன் எக் விற்க இல்லையா? வித்துட்டீங்க. இல்லை, பொரிச்சு போடுங்க. அவன் காசை காசா பார்க்க வந்தால் கடையை திறந்து வச்சிருக்கு, நீங்கள் பொரிச்சு போனா விட்டுக்கிறீங்க. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டன் ரொட்டி இருக்குது, ஃபிஷ் ரொட்டி இருக்குது, பனங்கா பனியாரம் இருக்குது. அதே மாதிரி அவையண்ட ஃபிஷ் பன், மாலுப்பான். இந்த ஃபிஷ் பன் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஊரில் இருக்கிற அதே சுவையோட டேஸ்ட்டும் அதே டேஸ்ட் இருக்கும். அதே மாதிரி கீழுக்கு கேசரி இருக்குது, கேக் ஐட்டங்கள் இருக்குது, பைத்தம் பணியாரம், லட்டு இதெல்லாம் பேக் பண்ணி வச்சுக்கணும். அப்படியே தம்பி நான் மேலே தூக்கி காட்டுறா. இதெல்லாம் இந்த இவை என்ன மலர் ப்ராடக்ட், மலர் ப்ராடக்ட்டில் வந்து பைத்தம் பணியாரம் வச்சுக்கணும். அதே மாதிரி முறுக்கு வச்சிருக்கணும், லட்டு வச்சிருக்கணும், கச்சான் வச்சிருக்கணும், இதெல்லாம் வச்சிருக்கணும். எள்ளு உருண்டை, யாருன்னு சொல்கிற இதை? எள்ளுப்பாகு, எள்ளுப்பாகு வச்சுக்கணும். சரிதானே? இது இவ்வளவு ஐட்டமும் இவை என்ன நொறுக்கு தீனியாக வச்சுக்கணும். அதாவது நொறுக்கு தீனியான ஐட்டங்கள் எல்லாம் இருக்கும். இது 24 மணித்தியாலம் இந்த கடையில் வந்தீங்களாண்டா இருக்கும். அத்தோட இஞ்சால இருக்கிற முழுக்க இதில் ரெண்டு ஃப்ரிட்ஜ் பிரித்து பிரித்து வச்சிருக்கிறேன். ரெண்டு ஃப்ரிட்ஜை. அந்த ரெண்டு ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன். புழுங்கலரிசி சோறு இருக்குது. அங்கால வெள்ளைச்சோறு, பாசுமதி அரிசி சோறு இருக்குது. மற்றது வந்து இந்த மரக்கறி எல்லாம் வெஜிடபிள் போட்ட fried rice, vegetable fried rice இருக்குது, வெஜிடபிள் நூடுல்ஸ் இருக்குது, நல்ல கீரை கறி இருக்குது. அத்தோட அங்கால வெஜிடபிள் புட்டு இருக்குது, பருப்பு கறி இருக்குது. அதே போல் இஞ்சால பைத்தங்காய் வெள்ளைக்கறியா இல்லை பீன்ஸ் கறியா, போஞ்சிக்காய் வெள்ளைக்கறி இருக்குது, கீரையும் பருப்பும் போட்ட கறி இருக்குது, கடலைக்கறி இருக்குது, பைத்தங்காய் குழம்பு இருக்குது, கத்தரிக்காய் குழம்பு இருக்குது, பன்னீர் கறி இருக்குது, பன்னீர் டெவல் இருக்குது. மற்றது தயிர் பச்சடி, அதுக்கங்கால முருக்கங்காய் கறி, இஞ்சால சம்பல், அதாவது இந்த இடியப்பம் பார்க்குறாங்களுக்கு சம்பல். இவ்வளவும் வந்து மரக்கறி ஐட்டத்தில் இருக்கு. இதுக்கு இஞ்சால தான் எனக்குரிய ஐட்டம், உயர்ச்சிக்குரிய ஐட்டம். உயர்ச்சிய மாதிரியாக இந்த பக்கம் வாங்கோ. ஐயராத்துக்காரர் இந்த நடுவில் இருந்து இந்த பக்கத்தோட நின்றுவோம். இஞ்சால வந்துடுறாங்க. அப்புறம் இது எங்களுக்கு இந்த பக்கம் போனால் கை இழுத்துரும், பாச வளம் வந்துடும். பக்கம் இந்த பக்கம் வந்தோம்னா கை வந்து வெளியால நின்றுரும். சரிதானே? சிக்கன் பிரியாணி இருக்குது, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, சிக்கன் நூடுல்ஸ் இருக்குது, சிக்கன் கொத்து ரொட்டி இருக்குது, மட்டன் கொத்து ரொட்டியும் இருக்குது. மற்றது இது என்ன சாமான்? மீன் பொரியல், மீன் பொரியல் இருக்குது, நெத்தலி பொரியல் இருக்குது, சிக்கன் பொரியல் இருக்குது, மட்டன் பொரியல் இருக்குது, மீன் கறி இருக்குது. சிக்கன் ஹார்ட்டை வந்து டபுள் பண்ணி வச்சுக்கணும். அது என்ன சாமான்? கோழி ஈரல், கோழி ஈரலை டபுள் பண்ணி வச்சுக்கணும். கோழி கறி இருக்குது, குடல் கறி இருக்குது, முட்டை கறி இருக்குது, நண்டு கறி இருக்குது. அது என்ன கறி? மட்டன் கறி இருக்குது. அத்தோட இந்த உயர்ச்சியும் வந்து அடிக்கடி இப்படி உடம்பெடுத்து இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். இங்கே அடிக்கடி இப்படி திறந்துருக்கு, சாமத்தில் வந்து சாப்பிட்றது, அப்படி போகிறது. மற்ற அதோட எங்களோட சிங்கம், சிங்கம் வந்து, சிங்கம் தான் எங்களோட கொத்துரொட்டி மாஸ்டர். அதாவது நீங்கள் லைஃபாக இங்கே வந்து கொத்துரொட்டி கேட்டீங்கண்டா, சிங்கம் பக்கண்டு கொத்துரொட்டி இந்த ரூமுக்குள்ள அடிச்சு தரும், கட கடன்னு அடிச்சு தரும். ஆளுக்கு நான் தான் ஆளை பழக்கி வச்சுக்கிறேன். கொத்துறார், அந்த பறவை சட்டம் மட்டும் வருதில்லை. ஆ, கொத்துரொட்டி டீச்சரா நான் தான்டா. நான் தான் கொத்துரொட்டி டீச்சர் அவருக்கு. அப்போ கொத்துரொட்டி பழக்கி விட்டுருக்குது, ஆளுக்கு சூப்பராக கொத்துறார். சரிதானே? அதே மாதிரி அங்கால அவ என்ன பேர் அவாக்கு? அவாவை காட்டு, ஆளை காட்டு. என்ன பேரும்ப? பிருந்தா. பிருந்தாக்கு நான் தான் டீ ஊற்ற பழக்கி விட்டது. நல்லா இந்த புள்ள ரெண்டா டீ வந்து கேளுங்க, சூப்பராக போட்டு தரும். அங்கால அக்கா கச்சேரிக்கார அக்காவும் பிளேன் டீ அந்த மாதிரி போட்டு தருவா. சரிதானே? நீங்கள் லைஃபாக கொத்துரொட்டி வேணும்னு சொன்னால் என்ன கொத்துரொட்டினாலும் சரி, வேறு புட்டு கொத்தனாலும் சரி, இடியப்ப கொத்தனாலும் சரி, ஆள் இந்த இதுக்குள்ள லைஃபாக போட்டு தரும். அதே மாதிரி காட்டையா ஆள் இப்போ வந்து ஃபிஷ் பன், சாரி, மட்டன் ரொட்டியும் இதுவும் போட்டுருக்கிறார்.
ஃபிஷ் ரொட்டியும் மட்டன் ரொட்டியும் ஃபிஷ் ரொட்டியும் ஆள் வந்து கல்லில் போட்டுருக்கிறார். கொத்து ரொட்டிக்கு சில சைடில் இடம் இல்லை. கொத்து ரொட்டி கேட்டிங்கன்னா வடிவாக கொத்து தருவார், கொத்து தருவார். இந்த கடையில் மெயினாக இடியப்பம் சரியான மலிவு மலிவு மலிவு. அப்படித்தானே? இடியப்பம் என்ன விலை? 50 இடியப்பம் 6 ரூபா 50 சதம். வந்து 6 மாதமாயில இங்கிலீஷ். 25 இடியப்பம் என்ன? 4 பவுன். என்னென்ன கொடுப்பீங்க இடியப்பத்துக்கு? ஓ, சொதி, சம்பல், உருளைக்கிழங்கு கறி, பொட்டாட்டோ கறியும். சரியா, இங்கிலீஷ். நான் இங்கிலீஷ். சொதியும் சம்பலும் உருளைக்கிழங்கு கறியும் தருவினம். நீங்கள் 25, 50, 100 எடுத்தா என்ன விலை? 100. 100 இடியப்பம் வந்து 13 பவுன். இதோட சொதியும் தந்து சம்பலும் தந்து நல்ல தருவினம். மற்றது எல்லாமே ஃப்ரெஷ். கீழே கிச்சன் இருக்குது. இதே கடையளவுக்கு கிச்சன் கீழே இருக்குது. இட்டலி காலமை சாப்பாடு தான் சூப்பராக இருக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்டலி, தோசை, பூரி எல்லாமே தருவினம். சரியோ? வேறு என்ன தருவினம்? மெயினாக அந்த பிருந்தா போடுற டீ நல்லா இருக்கும், அக்கா போடுற பிளேன் டீ நல்லா இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். உயர்ச்சி போடுற ஒன்றுமே நல்லா இருக்காது, அதையும் சொல்கிறேன். சரிதானே? வேறு என்ன? எப்பயும் வாங்க, இந்த கடை 24 மணித்தியாலம் திறந்திருக்கும். குறை நிறைகள் இருந்தால் எனக்கு ஃபோனில் சொல்லுங்க. ஏன்னா இந்த கடைக்கு ஏதாவது குறை நிறைகள் இருந்தால் நீங்கள் என்னட்ட சொல்லலாம், அதை நான் அதை சொல்லி நிவர்த்தி செய்வேன். வேறு கடையில் கேட்டால் முதலாளி இருந்தால் நீங்கள் எனக்கே சொல்லலாம், பிரச்சனை இல்லை, நான் சொல்கிற பண்ணி தருவேன். அவ்வளவுக்கு திறமாக இருக்கும் இந்த கடை. கையேந்தி பகவான் இதில் நின்று மழை வரண்டு இப்படியே வாங்கி சாப்பிட வேண்டியான். தங்கச்சி, இப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள், உங்களோட மட்டன் ரோலர் சோதனை பண்ண போகிறோம். ஒரு மட்டன் ரோலும் நீங்கள் யூஸ் பண்ணுற கத்தியை இருந்தாங்கோ, உங்களோட மட்டன் ரோலுக்குள்ளே எத்தனை மட்டன் இருக்குன்னு பார்க்கணும் மெயின். ஏனண்டா மட்டன் ரோல் நாங்கள் சாப்பிட, ஒரு ஆள் வந்து ஒரு மட்டன் ரோலை வாங்கி சாப்பிட்டா குறைஞ்சது 3 சந்தோஷம் பெறணும். கடிக்கக்குள்ள ஒரு சந்தோஷம், நடுவில் ஒரு சந்தோஷம், முடிக்கக்குள்ள ஒரு சந்தோஷம். சில கடையில் போய் மட்டன் ரோல் ஒன்று வாங்கினா கடிக்கையும் சந்தோஷம் இல்லை, முடிக்கையும் சந்தோஷம் இல்லை, நடுவுலையும் சந்தோஷம் இல்லை. இவே இந்த மட்டன் ரோலை நான் வெட்டி காட்ட போகிறேன், உள்ளுக்கு எத்தனை மட்டன் பீஸ் இருக்குண்டு. அவையே இப்போ நெஞ்சில் கை வைப்பினா என்னோட அவசரப்பட்டு மட்டன் ரோலை வெட்டி காட்ட சொல்லி கேட்க போகிறான்னு சொல்கிறான். அதால் நான் உண்மையாகவே நான் அதை செய்து வேறு கடைக்கு செய்து பார்க்கறது, நான் கடைசியாக மலர் கடைக்கு செய்கிறேன். உள்ளுக்கு எத்தனை மட்டன் பீஸ் இருக்குண்டு மேனேஜர் அங்கால மண்டையை சொல்கிறார், மாட்ட போகிறோமோண்டு. மாட்டுறீங்களோ மாட்டலையோ அது உங்களோட பிரச்சனை. நான் இந்த மட்டன் ரோலை வெட்டி பார்த்து மட்டன் பீஸ் என்ன மட்டன் ரோலை வெட்டி தம்பி போனை வச்சு போட்டு கேமரா பாரு. மட்டன் ரோலை வெட்டி பார்த்து நான் சொல்ல போகிறேன். தங்கச்சி கொண்டாங்க, கொண்டு வாங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்களோட மட்டன் ரோல் எப்படி இருக்குண்டு கொண்டு வாங்க. கத்தியே இருந்தாங்க, பிரச்சனை இல்லை, கொண்டு வாங்க. ஓகே, சரிதானே? இப்போ தான் பொரிச்சிருந்துக்கிறாள். உள்ளுக்கு எத்தனை மட்டன் பீஸ் இருக்குன்றான் மெயின் இங்கே. சரிதானே? 1, 2, 3, 4, அஞ்சு. ஓகே, ஒரு மட்டன் ரோலை வாங்கினான், அஞ்சு பீஸ் உள்ளுக்கு கிடக்குது. சரிதானே? அஞ்சு, ஆறு பீஸ். ஆறு பீஸ் இருக்கண்டா சந்தோஷம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதை மேனேஜர் சொல்கிறான், சொல்லாக கொள்ளாமல், மேனேஜர் அங்கான்னு சொல்கிறான், சொல்லாக கொள்ளாமல் பக்கண்டு வெட்டி காட்டுறாராம். அப்போ ஆறு பீஸ் மட்டன் ரோல் உள்ளுக்கு இருக்குது. அதால் பெறுமதியான மட்டன் ரோலா. என்ன விலை மட்டன் ரோல்? 75 பை. அப்போ 75 நீங்கள் விற்கிறபடியா 75. மலர் கடையில் நான் முதல் வேலை செய்யக்க ஒரு மட்டன் ரோல் 40 சம். இப்போ 75 மணி கிட்டத்தட்ட 6-7 வருஷத்துக்கு பிறகு சாப்பிட்றேன். நல்ல சுவையாக இருக்குது. கேமராவில் அதை ஏன் காட்டுறேன்டா, எல்லா இடத்துலையும் இந்த மட்டன் ரோல் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. உள்ளுக்கு இறைச்சி இல்லை, இறைச்சி இல்லையண்டு. ஒரு மட்டன் ரோலுக்கு ஆறு ஏழு இறைச்சி இந்த கத்தி எடுத்து வைங்க, அப்புறம் யாரும் என்ன கேச போடுவாங்க. நல்லா மொறு மொரண்டு நல்ல சுவையாக இருக்குது மட்டன் ரோல். மலர்கடை மட்டன் ரோல் நல்ல மட்டன் ரோல் தான். ட்ரை பண்ணி பாருங்க. வேறு என்ன கதைச்சி வீடியோ வழக்கில் இந்த 24 மணத்தியாலமும் இந்த தூங்கா நகரத்தில் இருக்கிற இந்த கடை திறந்திருக்கும். என்ன மாதிரி ஜங் படிகள் எல்லாம் வந்து இப்படி வாங்கி சாப்பிடலாம். ஜங் படியனா வழியாக பார்க்கணும். வண்டி எக்கி வச்சு நான் சொல்கிறேன், ஜங் படியன் வண்டியை விட்டா அப்புறம் அங்கே ஆயிடுவேன். சரிதானே? வேறு என்ன கதைச்சு வீடியோ வழுக்கையில் முடிக்கிறேன். மட்டன் ரோல் பெஸ்ட்டாக இருக்குது. Keddije Kili அதோடமா பார்த்தீங்களா முடிக்க மலர் கடைக்காரர் மொத்தமாக கல்யாண வீடு, சாமத்திய வீடுகள், கல்யாண வீடுகள், பிறந்த நாள்களுக்கும் இவைய சாப்பாடு சமைச்சு கொடுக்குறவேல். கீழுக்கு இவை இந்த கடையின் நம்பரை போட்டு விட்றேன். இவையை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. கல்யாண வீடு, சாமத்திய வீட்டுக்கு தேவையான ரோல்கள் என்ன வேணும்னாலும் செய்து தருவினம் சாப்பாடுகள். சரிதானே? கதைச்சி வீடியோ எடுக்கிற முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதை உண்டு.